ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளி, ஃபஸ்ட்டு வெள்ளி. இன்றைக்கி நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே எழுந்திரிச்சி குளித்து முழுகிட்டு வாசலில் அழகாக கூட்டிட்டு சூப்பரான கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி தான் கோலம் போட்டிருக்கேன். ஏன்னா வாசலில் வந்து சிமெண்டை கொட்டி இந்த மண் எம்சாண்டை கொட்டி இடமே இல்லை. அதனால் சின்ன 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 கோலம் போடுறது போடாமே ஓடிடுறது. அப்புறம் வந்து இன்றைக்கி நேற்று வந்து எல்லாம் வாசலாம் எம்சாண்டெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நேற்றே கூட்டிக்கிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். அன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னு காலையிலே எழுந்துச்சி குளிச்சு முழுகிட்டு சூப்பரான கோலம் போட்டிருக்கேன். கோலத்தை காமிக்கையில் அருமையாக இருக்கும். என் கோலம் தான் உங்களுக்கெல்லாம் தெரியும், சூப்பராக இருக்கும். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, காப்பி போட்டு காப்பியை குடிச்சிட்டு இன்றைக்கி வந்து தங்கச்சி வீட்டில் குலதெய்வ கோயிலுக்கு அபிஷேகித்து கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் தான் இருக்குது, ஐயனார் கோயில் இருக்குல்ல, அதுதான். அங்கே தான் போய் அங்கே ஒரு அழகான, போன வருஷமும் பார்த்துருப்பீங்க நம்ம கோலத்தை, இந்த வருஷமும் போய் சூப்பராக ஒரு கோலம் போட்டுட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா என்னென்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. இப்போ போய் நான் கோலம் போட்டுட்டு வந்துடவா? கோலம் போட்டு வந்து அப்புறம் பார்க்கலாம். நீங்கள் ஒன்று வெள்ளிக்கிழமை கோயில்களுக்கெல்லாம் போங்க. சூப்பராக இந்த வருஷம் நமக்கு நல்லதே நடக்கும். எல்லோரும் காப்பி குடிச்சிட்டிங்களா? அப்போ நான் காப்பி குடிக்க போகிறேன். வாங்க போய் கோலம் போட்டு வந்துடும். அருமையான கோலம் ஒன்று ஐயனார் கோயிலில் போட்டு வந்துடலாம். ஐயனார் கோயிலில் இன்றைக்கி தங்கச்சி வீட்டில் சாமி கும்பிட்றாங்கன்னு சொன்னால் அவங்க குலதெய்வம் அங்கே இருக்குது. இது வந்து ஐயனார் கோயில். சூப்பராக நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அப்படியே கம்ப்ளீட்டாக நிறைவேற்றி கொடுப்பாரு. உங்களுக்கு இன்றைக்கி ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட்டு வெள்ளி, உங்களுக்கு சேர்த்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு சூப்பராக கழுவி மொழுகிட்டு அழகாக கோலம் போட்டுருக்கேன். இங்கேருந்து பார்த்துக்கிட்டாங்க, இங்கே ஒரு ரெண்டு சின்ன கோலம் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே வந்து ஒரு கோலம் போட்டிருக்கேன். இந்த கோலமும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அருமையாக இருக்கா? பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கா? இதுதான் வீரனார். அவங்க தங்கச்சிக்கு இதுதான் வீரனார்.
மதுரை வீரன் தானே?
மதுரை வீரன். தங்கச்சிக்கு குலதெய்வம்
மதுரை வீரன்.
இங்கேயும் ஒரு அழகாக இங்கேயும் கழுவிட்டு மேடையெல்லாம் கழுவிட்டு இங்கேயும் சூப்பராக சின்ன சின்ன கோலம் போட்டாச்சு. அவ்வளோதாங்க. மறுபடியும் என்ன செய்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம். அப்புறம் வந்து இது வந்துங்க வெள்ளை எருக்கு. வெள்ளை எருக்கு எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இது வந்து இந்த மாதிரி கோயில் உள்ள தான் வைப்பாங்க இந்த வெள்ளை எருக்கு. வெள்ளை எருக்கு வந்து எங்கே பார்த்தாலும் இருக்காது, கோயில் உள்ள இருக்கும். இப்போ எல்லாம் மாடி தோட்டம்னு செய்கிறாங்கல்ல, அவங்க மாடியிலேயே வைக்கிறாங்க. எருக்கே வீட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னத்துக்குன்னா, இது குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த அருணாக்கொடியெல்லாம் அந்த செஞ்சு போடுவாங்க. இதில் நார் எடுத்து வெள்ளை எடுத்து அருணாக்கொடியெல்லாம் செஞ்சு போடுவாங்க. அவ்வளோ சூப்பராக நம்ம காற்று கருப்பெல்லாம் தண்டாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இதில் அருணாக்கொடியெல்லாம் செஞ்சு போடுவாங்க. இது வந்து எங்கள் ஊர் ஐயனார் கோயிலில் இருக்குது.
கோயிலேருந்து கோலம்லாம் போட்டுட்டு வந்தாச்சுங்க. வந்து இப்போ என்ன செஞ்சிருக்கேன்னா, காய்கறி போய் வாங்கிட்டு வந்தேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லா வெள்ளியுமே உப்பு வாங்கினா நல்லதுன்னு சொல்லுவாங்க காலையிலேயே. நான் எல்லா வெள்ளியும்லாம் வாங்க மாட்டேன். இன்றைக்கி ஆடி வெள்ளியாக இருக்கா, அதனால் போய் காய்கறி வாங்கிட்டு உப்பும் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாம்பாருக்கு சூப்பரான காய் அவரைக்காய் வந்து பொரியல் பண்ணலாம்னு வாங்கியிருக்கேன். ரெண்டு மூணு போட்டுட்டு ரெண்டு இது சாம்பாரில் போட்டு பாக்கி பொரியல் பண்ணிக்கலான்னு அவரைக்காய் வாங்கியிருக்கேன். கத்திரிக்காய் நம்ம சாம்பாருக்கு முக்கியமான காய். என்ன காய் போட்டால் சாம்பார் சூப்பராக இருக்கும். அதுவும் பச்சை மிளகா சாம்பார்லாம் வச்சோம்னா இந்த மாதிரி காய் போட்டு வச்சோம்னா தான் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டு மாங்காய் ஒன்று, அப்புறம் முருங்கைக்காய். நம்ம கொல்லை முருங்கைக்காய் தான் ரெகுலராக நாங்கள் இங்கே ஒரு இடத்துல வாங்குவோம். அவங்க வீட்டு முருங்கைக்காய் இது நேற்றே வந்துச்சு. முருங்கைக்காய், புலாக்கொட்டை, அப்புறம் இந்த மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு புலாக்கொட்டை, அப்புறம் ரெண்டு மூணு கீரை தண்டு. நேற்று முளைக்கீரை வாங்கினேன், அந்த கீரையை போட்டு பொரியல் பண்ணிட்டு அந்த தண்டு, அப்புறம் சுண்டைக்காய், கத்திரிக்காய், இந்த பரங்கிக்காய் வேணும்னா போட்டுக்கலாம் அப்படின்னு பரங்கிக்காயும் ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி காய்கறி போட்டு பச்சை மிளகா சாம்பார், சாதாரண சாம்பார் மிளகாத்தூள் போட்டு வைக்கிறோம்ல அந்த சாம்பார், எந்த சாம்பாருமே பச்சை மிளகா, எந்த சாம்பாருமே இந்த மாதிரி காய்கறி போட்டு வச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மெயினான காய் சுண்டைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், பட்டையை கிளப்பும். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார். அப்புறம் அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். அப்புறம் முளைக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது கிடைய முடியாதுங்க, இப்போல்லாம் முத்தின கீரையாக தான் வருது. அதனால பொரியல் தான் பண்ணுவேன். ரெகுலராக ஒரு கட்டு கீரை கட்டு வாங்கி பொரியல் பண்ணிக்கிறது. அப்புறம் கையிலுக்கு பூ வாங்கிட்டு வந்தாச்சு. வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி பச்சை மிளகா சாம்பார் தான் வைக்க வரேன். நான் எப்படி பச்சை மிளகா சாம்பார் வைக்கிறேன்னு பார்ப்போம். ரித்துக்கு இன்னைக்கு கையிலே, இன்னைக்கு வந்து ரித்துக்கு கையிலே இன்னைக்கு கம்பு விளையாட்டில் சேர்த்து விட்ருக்கோம்ல, கிளாஸ் போயிட்டு இருக்காப்ல, அதுக்கு இன்னைக்கு கம்பு கொடுக்குறாங்களாம்.
சொல்லுடி. ம். ம். ம்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு சூப்பர் நாளுங்க. எங்கள் குட்டி பையனுக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க. நல்லா விளையாடணும், நல்லா ஜெயிச்சு பரிசு வாங்கிட்டு வரணும்னு எல்லாரும் வாழ்த்தி விடுங்க பிள்ளைக்கு. எத்தனை மணிக்கு கொடுக்குறாங்க சாயந்தரம்?
சரி.
6 மணிக்கு.
6 மணிக்கு அடி. என்ன அடி வாங்கிட்டு வரணும்?
வெத்தலை பாக்கு.
ம். சூடம், சாம்பிராணி, வாழைப்பழம், பொரி, பொட்டுக்கடலை பொரியெல்லாம் பிள்ளைங்களுக்கு கலரி கொடுப்பாங்க போல இருக்கு. நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. வாங்கி வந்து கொடுத்துட்டு நாங்கள் அங்கே இருக்கலாமா இருக்கக்கூடாதாடி?
இருக்கணும்.
இருக்கலாமா? யாரும் அவங்க அம்மா அப்பா வேணா இருக்கலாம், இல்லை மாமாலாம் இருக்கலாமாடி? முடிஞ்சா போய் சாயந்தரம் வீடியோ எடுத்து விட்றேன். அம்மா வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க எல்லாம். அம்மா வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களா? யார் வாங்கணும்?
நீங்க தான்.
நாங்கள் தான் வாங்கணுமா? ஏன் அம்மா வாங்கினா ஆடாம சொல்லு, எல்லாம் பார்ப்பாங்க, எல்லாம் பார்ப்பாங்க. உனக்கு வாழ்த்தி விடுவாங்க. வாழ்த்தி விட்டாங்கன்னா உனக்கு நல்லா கம்பு சுத்த வரும்.
சரி, எத்தனை மணிக்கு யார் யார் வரணும்?
யார் யார் வரணும்னு சொல்லிட்டு போ.
மாமா,
ம்.
ம்.
அத்தை, அம்மாச்சி,
எல்லாரும் வரணுமா?
ம்.
சரி, எல்லாரும் வர்றோம். பாய் சொல்லிடு. பச்சை மிளகா சாம்பாருக்கு நான் எல்லாமே வேக வச்சுட்டேங்க. காய் எல்லாம் கட் பண்ணி கொண்டு வச்சுட்டு பருப்பும் வேக வச்சுட்டேன். எங்கள் ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வேலையின் காரணமாக ஃபுல்லாக எடுக்க முடியல. இல்லை இப்போ என்னென்ன நான் சேர்த்துருக்கேன், எப்படி வேக வச்சுருக்கேன்னு சொல்லிடவா? இதில் வந்து நம்ம பிளாக்கொட்டை காமிச்சிடலங்க உங்கள்கிட்ட. இந்த பிளாக்கொட்டையும் பருப்பு, தக்காளி, வெங்காயம், 4 பச்சை மிளகா போட்டு இது வந்து ஒரு 2-3 கீரை குச்சி கிடந்துச்சு, அதையும் இதோட சேர்த்து போட்டுக்கிட்டேன். சுண்டைக்காயும் போட்டாங்க. ஏன்னா சுண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. இதுலேயே போட்டு நல்லா பிடிச்சி கடைஞ்சி விட்டுட்டோம்னா அது சாப்பாட்டில் சேர்ந்து போயிடும்ல. அதனால் இந்த மாதிரி நம்ம பிளாக்கொட்டையெல்லாம் இந்த மாதிரி பருப்பில் தாங்க போட்டுக்கணும். இந்த மாதிரி மைய வெந்து போயிடும், சூப்பராக இருக்கும். தனியாக போட்டோம்னா வேகாது காயோட போட்டு. அதனால் நான் பருப்போடு போட்டு வேக வச்சுட்டேன். இதில் கொஞ்சோண்டு நான் அவரைக்காய்க்காக பருப்பு எடுத்து வச்சுட்டு நல்லா வெந்து வச்சு கையில் எடுக்க முடியாது போல இருக்கு.
சும்மா எடுத்து வைங்க, கொஞ்சம் போட்டுக்கலாம். என்ன பண்ணுது அது? போதும் போதும், கொஞ்சமாக போதும்.
கொஞ்சமாக போதுமா?
ம்.
எவ்வளோ காயெல்லாம் பொறுக்கி போட்டு அவ்வளோதாங்க. கடைப்பருப்பு 3 விசில் தான் விட்டு டக்குன்னு நிறுத்திவிட்டேன். அதே மைய மையாக போயிடுச்சு. ஏன்னா தண்ணியை ஊற்றி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு பிற்பாடு அப்புறமா நம்ம காய்கறியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் என்னென்ன சேர்க்குறேன் என்னென்னு பார்த்துக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நரப்புறன்னு தான் அரைச்சி வச்சுருக்கேன். நான் நைஸாகவே அரைக்க மாட்டேன். நம்ம சாம்பாருக்கு தேங்காயே ஊற்ற மாட்டோம். பச்சை மிளகா சாம்பாருக்கு ஊற்றி தான் ஆகணும். அதனால கொஞ்சோண்டு தேங்காய், ஜீரகம் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். திப்பி திப்பியாக மிதக்கணும், அப்போ தான் பச்சை மிளகா சாம்பார் நல்லாயிருக்கும். அப்புறம் எல்லாம் சமைச்சிக்கிட்டு பார்ப்போங்க.
அத்தை நிப்பாட்டினா வச்சுட்டு வரீங்களா? அத்தை கூப்பிட்டாங்க, வந்துட்டாங்களாம் கோயிலுக்கு.
ஃபோன் அடிச்சிட்டாங்களா?
ம்.
சரி போமா, நீ போயிட்டு ஆத்தா மணி என்ன மணி கரெக்டாக 9:30 ஆகுது. இப்போ தான் எங்கள் மாமியார் பெட்டை விட்டு எழுந்திருக்காங்க. அவங்களுக்கு இனிமேல் காப்பி போட்டு கொடுத்துட்டு வெந்நீர் போட்டு கொடுத்துட்டு குடிக்கிறதுக்கு அப்புறம் தான் நான் வெளியில் கிளம்பணும். நான் 2 இட்லியும் எடுத்து வச்சுட்டு ஒரு தடியாக வந்துடுறேன்.
ம்.
நீ போயிட்டு சாமி கும்பிட ரெடி ஆகிட்டாங்களான்னு பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணி, பக்கத்தில் தானே இருக்குது, அதனால் போய்க்கலாம்.
ம். சரி.
இங்கே காப்பி வச்சுருக்கேன் ஒரு பக்கம், ஒரு பக்கம் சாம்பார் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்து ரெகுலர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காம்போ ஆஃபர் போய்கிட்டு இல்லைங்க, அதுதான் அந்த குட்டி குட்டி பாக்கெட்டாக போடுறது. அவங்க காலையிலேயே கிளம்பிடுவாங்க. அப்போ தான் நம்மளுக்கு 3 மணிக்குள்ளே எல்லாம் போட்டு முடிக்கலாம். சின்ன சின்ன பாக்கெட்டாக போடணுமா, ஒவ்வொன்றும் 20 பாக்கெட், ஒவ்வொரு பொருள்லையும் நம்ம 20 பாக்கெட்டு போடுறோமா, அதனால லேட் ஆகுது. பெரிய பாக்கெட்னா டக்கு டக்குன்னு போட்டுடலாம். அவங்க இன்னைக்கு காலையிலேயே உட்காந்து, எப்பயுமே காலையிலேயே உட்காந்து போட்டுருவாங்க. இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துடலாமா? கோயிலுக்கெல்லாம் ஏன் அழைச்சிட்டு போனான்னு கேட்பீங்க. கோயிலுக்கெல்லாம் அவங்க வரமாட்டாங்க.
காலை வேலையெல்லாம் முடிச்சிட்டு கோயிலுக்கு வந்தாச்சு சாமி கும்பிட்றதுக்கு. இப்போ கோயில் வந்து சுபா விளக்கு போட்டுட்டு நிற்கிது. இப்போ கையில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, விளக்கு போட்டுட்டு இந்தாண்டு வரட்டும்னு. ஹாய் சொல்லுங்கள். வீட்டுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது ஐயனார் கோயில். இப்போ வாங்க நம்ம வீட்டு கொல்லாத்தா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம். கொல்லாத்தா கொல்லாத்தான்னு எங்கள் வீட்டு பிள்ளைங்கெல்லாம் கொல்லாத்தா கொல்லாத்தான்னு கூப்பிடுதுன்னு எங்களுக்கும் டக்கு டக்குன்னு கொல்லாத்தான்னு தான் வருது. எங்கள் அம்மா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. காலையிலேயே குளிச்சு முழுகிட்டு வந்து எல்லாருக்கும் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு
எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இன்றைக்கி ஒரு வேண்டுதலை வச்சுருந்தாங்க. அது வந்து இன்றைக்கி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் செய்யலை. அது இன்னொரு நாளைக்கு செய்யணும்.
அப்படியா?
ஆமாம், வினிக்கு ஒரு வேண்டுதலை வச்சுருந்தீங்கல்ல, அதை அவங்க அத்தை இப்போ வேணாம், இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
ஆமாம். ஆ ஆ.
அவங்க கொழுந்தனார் வினியோட சின்ன மாமனார் ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்க.
ஆமாம்.
அது 6 மாதம் ஆகலையா இன்னும்.
சரி சரி சரி
அது இன்னும் 6 மாதம் ஆனோன்னு தான் செய்யணும்னு சொல்லிட்டாங்களாம்.
சரிம்மா.
நான் மறந்துட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, பொறுமையாக செஞ்சு.
அது இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்குவோம்மா. கோயிலுக்கு போயிட்டு வர கொஞ்சம் லேட்டாகவே ஆயிடுச்சு. மணி 12 ஆயிடுச்சு. கோயிலுக்கு போயிட்டு வர அபிஷேகம் முடிய லேட்டாகிடுச்சு. வந்து ஒரு டீயை போட்டுக்கிட்டு உக்காந்தாச்சு. சமையல் வேலை பாதி வேலை, சாம்பார்லாம் வச்சுட்டு போயிட்டேனா, காய்கறிலாம் அரிஞ்சு வச்சுருக்கேனா, டக்கு டக்குன்னு தாளிச்சு விட்றது தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரத்துக்குள்ளே ஒரு வழியாக காம்போ ஆஃபருக்கும் போட்டு விட்டாப்புல. எக்ஸ்ட்ரா கேட்டவங்களுக்கும் எல்லாருக்கும் போட்டாச்சா?
எல்லாருக்கும் போட்டாச்சு.
இன்னும் வத்தல் வடகம் போடணும், பலகாரம் இன்னைக்கு வத்தல் வடகம் போட்டிங்களா?
வத்தல் வடமும் போட்டாச்சு. ஒட்டணும்.
சூப்பர். அப்புறம் வந்து பலகாரம் வந்து இன்றைக்கி செய்யலைங்க. ஏன்னா இன்றைக்கி டைம் இல்லையா, அதனால நம்ம 12 மணிக்குள்ளே தான் பலகாரம் செய்வோம். அதனால இன்றைக்கி பலகாரம் செய்யலை. சீப்பு முறுக்கு கேட்டவங்க, மற்றபடி அதிர்சம் எது கேட்டவங்களுக்கும் நாளைக்கு காலையில் போட்டு நாளைக்கு தாங்க அந்த பெட்டி அனுப்புவோம். மற்றபடி இன்றைக்கி மசாலா ஐட்டம் கேட்டவங்களுக்குலாம் இன்றைக்கி போட்டு விட்ருவோம். மற்றபடி காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. அப்புறம் ஃப்ரீ ஷிப்பிங் போயிட்டுருக்கு. ஃப்ரீ ஷிப்பிங் ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆடி ஆஃபராக போட்டாச்சு. யாருக்கு வேணுமோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் பார்க்கலாம். கையில் நீ பெட்டி போட்டுருமா, எல்லாம் இன்றைக்கி உனக்கு வேலை ஈஸியாக மாமா முடிச்சு வச்சுட்டாப்ல.
ஆமாம்.
பெட்டி போடுற வேலை தான். ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து பாக்கெட் அள்ளி போட்டு கொடுப்பாங்க. பாக்கெட் இடம் வச்சு இடம் வச்சு கொடுத்துருவாங்க. எல்லா மசாலா ஐட்டம், மாவு ஐட்டம் எல்லாமே கையில் தான் பார்த்து ஒட்டுவாப்புல. இன்றைக்கி கையில் நானும் கோயிலுக்கு போயிட்டோமா, அதனால் எல்லா வேலையுமே அவங்க முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து டீ போட்டு கொடுத்தா டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். பெட்டி போட்டு நீ போய், நான் போய் மற்றபடி சமைச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். சமைச்சிட்டு பார்ப்போம். எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டேங்க. இப்போ சாப்பாடு டைம் வந்துச்சு. இன்றைக்கி கரெக்டாக மணி 1:30 ஆகிட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு பிளாக்கொட்டையெல்லாம் போட்டு, முருங்கைக்காய் பிளாக்கொட்டை ஒட்டு மாங்காயெல்லாம் போட்டு சூப்பரான சாம்பாருங்க. பச்சை மிளகா சாம்பார். இதே மாதிரி நான் வச்சது மாதிரியே நீங்களும் வச்சு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள். பச்சை மிளகா சாம்பார் நீங்கள் எப்படி வைப்பீங்க, நான் எப்படி வைக்கிறேன்னு அதையும் சொல்லுங்கள்.
தொட்டுக்க பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல், பருப்பு போட்டு அவரைக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தண்டுக்கீரை. தண்டுக்கீரை என்ன ரெகுலராக செய்கிறீங்கன்னு கேட்காதீங்க. ரெகுலராக கிடைக்கிது, ரொம்ப கிடைக்காது. இந்த சீசன் உள்ள தான் கிடைக்கும். இப்போ இந்த ஆடி மாதம் நிறையா கிடைக்கும். எங்கள் சைடு முளைக்கீரை எங்கே பார்த்தாலுமே முளைக்கீரை ஆடி மாதம் எங்கே பார்த்தாலுமே ஃபுல்லாக கிடைக்கும். இந்த மாதிரி கிடச்சதுன்னா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. இன்றைக்கி பொழுது இப்படி தாங்க போணுச்சு. நாளைக்கு என்ன செய்கிறோம் என்னன்னு நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். பாய்.